கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தில, அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்தானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முழுவதுமாக பெந்தகோஸ்தே என்னும் நாள், உயிர்த்தெழுந்த பிறகு ஐம்பதாவது நாள், திருச்சபை உருவான நாள். இதிலே பேதுரு அவர்கள் ஒரு பிரசங்கத்தை செய்கிறார். எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும், பாவ மன்னிப்பை ஆண்டவர் கட்டளையிடுவார் என்ற ஒரு செய்தியை சொன்னவுடன் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு திருச்சபையிலே சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள் என்ற வசனத்தை இந்த இடத்திலே நம்ம வாசித்தோம். பேதுரு அவர்கள் இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்திலே பனிரெண்டு சீடர்களில் ஒருவனாக தேர்வு செய்யப்பட்டு மீன் பிடிக்கின்ற தொழிலை செய்த பேதுரு, பல நேரங்களிலே அவருடைய போதனையை கேட்டு மறுதளித்த பேதுரு, இப்போது உயிர்த்தெழுந்த பிறகு எப்படி ஒரு ஒரே பிரசங்கத்திலே மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட வாய்ப்பு எப்படி உருவானது? அதுவும் அந்த காலத்துல ஒலிபெருக்கெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த காலத்திலே பல ஒரு ஒலிபெருக்கிகளை வைத்து ஆயிரம் கணக்கில் மக்கள் கூடினாலும் ரட்சிப்பு இருக்கிறதா என்பது சந்தேகம். ஆனால் இதற்கு காரணம், மூவாயிரம் பேர் பேதுருடைய பிரசங்கத்திலே ரட்சிக்கப்படுவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், பரிசுத்த ஆவியை அவன் பெற்றதினால், பரிசுத்த ஆவி கூட இருந்ததினாலே கிரியைகள், ஆண்டவருடைய உந்துதல், பரிசுத்த ஆவியானவருடைய உந்துதல் அவனுக்கு இருந்ததினாலே ஆவியானவர் அப்படிப்பட்ட மாபெரும் ரட்சிப்பை கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். ஆனால் இங்கு நாம் பெறுகின்ற சிந்தனை, உங்களுக்கு எனக்கும் பரிசுத்த ஆவியானவர் இருக்கின்ற போது வல்லமையான காரியங்களை நடப்பிக்க முடியும், பிசாசுகளை துரத்த முடியும், வியாதிகளை சுகப்படுத்த முடியும், வணங்கா கழுத்துள்ளவர்களுக்கு ரட்சிப்பை கொடுக்க முடியும், சீர்கெட்ட சமுதாயத்தை மாற்ற முடியும். எப்படி? பரிசுத்த ஆவி இருந்தால். அதனாலே உங்களுக்கு எனக்கும் அந்த பரிசுத்த ஆவி எப்படி செயல்படுகிறது, எப்படி இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கின்றதான் இந்த பிரசங்கம்.